இது வந்து பச்சை தரணிக்கொட்டை வாங்கி நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், கழுவி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வெங்காயம், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, அடுத்து ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஈஸியாக, சிம்பிள் அண்ட் ஈஸியாக தோசைக்கு சூப்பராக இருக்கும், இட்லிக்கு நல்லாயிருக்கும். one pot gravy மாதிரி இது. ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். அடுத்து இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே. வெங்காயம் ஒரு நான் பத்து பல் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு ஒரு அரை ஒரு அது ஒரு அஞ்சாறு பல் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து வந்து ரெண்டு காரத்துக்கு ரெண்டு வர மிளகா, ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அடுத்து ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன், புளிப்பு அதிகமாக வேண்டான்றதுக்காக. இது போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கோங்க. போட்டு நல்லா வணக்குங்க. போட்டு வணக்கினதுமே அடுத்து நான் வந்து பச்சை ஊற வச்ச பட்டை, அதாவது உரித்து வச்ச பட்டாணி போட்டுக்கலாம். போட்டு தண்ணி நல்லா மூழ்கிற அளவு ஊற்றிக்கலாம். இதிலே மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக தனியாத்தூள், மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் காட்ட மறந்துட்டேன். உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து வீட்டு மிளகாத்தூள் இருந்தால் கூட கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. போட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி போட்டு ஒரு மூணு விசில் தான், இல்லை நாலு விசில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வேணும், மூணு விசில் போதும். அவ்வளோதான். விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு, சீரகம் போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் இந்த எடுத்து கடைஞ்சிக்கணும். இதை நீங்கள் வந்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு, கீரைக்கு நாங்கள் ஆல்ரெடி பண்ண மாதிரி தான் தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கீ அதை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதை தாளித்து அதில் கொட்டிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். காராமணி கிரேவி மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.